மொழிப்போர் தியாகிகளின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை முதலமைச்சர் மு க stalin திறந்து வைத்துள்ளார். தற்போது நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். Chennai மூலக்கொத்தளம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதுப்பிக்கப்பட்ட நினைவிடங்களை முதலமைச்சர் திறந்து வைத்துள்ளார். அதன்படி மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து நடராஜனுடைய நினைவிடம் திறக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, கூடுதல் விவரங்கள்.
மொழிப்போர் தியாகிகள் நினைவு தினம் என்று ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அவர்களது நினைவாக இன்று புதிதாக புதுப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நினைவிடத்தை தற்பொழுது முதலமைச்சர் மு க stalin மூலக்கொத்தளத்தில் திறந்து வைத்து பார்வையிட்டு வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். மொழிப்போர் தியாகிகள் நினைவிடம் என்பது மூலக்கொத்தளத்தில் இருக்கக்கூடிய இடுகாட்டில் அமைந்திருக்கிறது. அந்த இடுகாட்டில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக குடியிருப்பு பகுதிகள் அதிக அளவில் இருப்பதால் அங்கிருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் அந்த இடுகாட்டை எடுத்து எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை என்பது பல நாட்களாக முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட அதில் நடுவில் மொழிப்போர் தியாகிகளின் நினைவு இடம் என்பது இருப்பதனால் அதற்காக பல்வேறு அரசியல் கட்சிகள் கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருந்தார்கள். அதனை புதுப்பிக்க வேண்டும், அதே போல அதன் சீரமைப்பு பணிகள் என்பது Tamilnadu அரசு சார்பில் விரைவாக நடத்திட வேண்டும் என்று கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டிருந்தது. மொழிப்போர் தியாகிகளின் நினைவாக அந்த நினைவிடத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவார்கள். அந்த வகையில் இன்று அந்த மொழிப்போர் தியாகிகள் நினைவு தினத்தை முன்னிட்டு மொழிப்போர் தியாகிகளின் நினைவிடம் என்பது புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனை முதலமைச்சர் மு க stalin திறந்து வைத்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்து எதிர்ப்பு போரில் சிறை சென்று உயிர் நீத்த தோழர்கள் நடராஜன், தாளமுத்து இருவரின் தியாகங்களின் போற்றி வகையில் அதே போல அவர்களின் நினைவிடத்தை புதுப்பிக்கக்கூடிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தார். அதன்படி அந்த புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். அதே போல அங்கிருக்கக்கூடிய மொழிப்போர் தியாகிகளின் நினைவிடத்தில் மலர் அஞ்சலியும் செலுத்தி வருகிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நேரில் சென்று மொழிப்போர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி.